இந்த மழைக்காலம் வந்தாலே எல்லாருக்கும் சளி இருமல் பிரச்சனை வந்துடும். அவங்க எல்லாமே இந்த கஷாயத்தை குடிச்சு பாருங்க, இது நல்ல பலனை உங்களுக்கு தரும். இதுக்கு முதல்ல ஒரு துண்டு இஞ்சியை எடுத்துக்குங்க. ஏன்னா இஞ்சி தொண்டை கரகரப்பையும் நெஞ்சு எரிச்சலையும் இருமலையும் சரியாக்கும். இந்த வெத்தலை பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டது. சுவாச பாதையில எந்த ஒரு பிரச்சனையும் வராம பாத்துக்கும். இந்த மிளகுல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்குது. நமக்கு ஏற்படக்கூடிய மூக்கடைப்பை சரி செய்யும். இந்த துளசியில வைரஸ் மற்றும் கிருமி எதிர்ப்பாற்றல் அதிகமா இருக்கு. அதனால இது நமக்கு ஏற்படக்கூடிய இருமலை குறைச்சு சளியை தளர்த்தி வெளியேற்றும். எனக்கு மட்டும் இல்ல, உங்களுக்கும் தெரியும், மஞ்சள் ஒரு நல்ல கிருமி நாசினி. முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கணும். அதுக்கப்புறம் வச்சிருந்த வெத்தலையை நல்லா துணு துணுக்கா பிச்சு போட்டுட்டு கூடவே 10-15 இலை துளசியும் பிச்சு போட்டுடணும். அந்த ஒரு துண்டு இஞ்சியும் நல்லா தட்டி போட்டுட்டு கூடவே 10-15 மிளகையும் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுவும் நாங்க வச்ச ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிச்சு சுண்டி அரை டம்ளரா ஆனதுக்கு அப்புறம் ஒரு வடிகட்டியை வச்சு ஒரு டம்ளர்ல தனியா வடிகட்டி எடுத்துக்கணும். நானு இந்த கஷாயத்தை தொடர்ந்து ஒரு 3 நாளைக்கு குடிக்கணும். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் குடிச்சா போதும். உங்க நெஞ்சில இருக்கக்கூடிய சளி, வறட்டு இருமல் பிரச்சனை எல்லாமே சரியா போயிடும். இப்ப நானும் இந்த கஷாயத்தை இந்த தம்பிக்கு தான் குடிக்க சொல்லி கொடுக்க போறேன். ஏன்னா இந்த தம்பி தான் 2 நாளா சளி பிடிச்சிக்கின்னு மூச்சு விடாம இருமல் வருது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னான். சரி, இந்த சூப்பர் ட்ரீட்மெண்ட் இந்த தம்பிக்கே சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு நானும் சொல்லி கொடுத்துட்டேன். இந்த கஷாயத்தை சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் இல்ல, யார் வேணாலும் குடிக்கலாம். நீங்க உங்களுக்கு இது மாதிரி சளி இருமல் பிரச்சனை இருந்ததுனாக்கா இந்த கஷாயம் செஞ்சு குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.